ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் என்னென்னா, இன்றைக்கி வந்து பிரதோஷம். பிரதோஷத்தன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தீவிரமான sivan பக்தர்கள் எவ்வளோ பேர் இருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் என்னென்னா, sivan ஐ வந்து உங்கள் பக்கத்துலேயே இருக்க வைக்குமா. அது எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு உடனே sivan வந்து உங்களுக்கு அருள் கொடுக்கணும், ஒரு உதவி செய்யணும், கேட்ட விஷயத்த நடக்க வைக்கணும்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இந்த ஒரு விஷயம் உங்களை பல விஷயங்களை சாதிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது. எவ்வளோ புராணங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக நம்ம அந்த விஷயங்களை அடையிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது இருக்குங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, எங்களுக்கு இதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். பஞ்சமி எப்போ வருதுன்னா இருபத்தி எட்டாம் தேதி வருது. இருபத்தி ஏழாம் தேதி லாஸ்ட் டேட். சரிங்களா? நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கு இருபத்தி ஏழாம் தேதி லாஸ்ட் டேட். ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு sivanோட அந்த சீக்ரெட் இது மட்டும் கண்டிப்பாக பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் அது என்னங்கிறதையும் பார்த்தலாம்.
ராஜிகா அவங்க அந்த பாப்பாவோட அப்பா கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அவங்க பெட்டுக்கு மாற்றிட்டாங்க. இப்போ நல்லா பேசுகிறாரு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அவங்க வந்து டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆப்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்படி இந்த அதிசயம் நடந்திருக்குன்னு அவங்களுக்கு மிராக்கலாக இருக்குது, ரொம்ப அதிசயமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ கிரிட்டிக்கலாக இருந்தவரை கடவுள் எந்த ரூபத்தில் வந்து வராகி வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வார்த்தைகளே வரமாட்டேங்குதாங்களாமா. ஏன்னா டாக்டர் வந்து இன்னைக்கு காலையில் வந்து பார்க்கறேன்னு சொன்ன டாக்டரு நேற்று நைட்டே வந்துட்டாங்களாமா. நேற்று நைட்டு வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் திடீர்னு திடீர்னு ஆரம்பித்து இன்னைக்கு காலையில் பார்த்தானா டாக்டர் வந்து நல்லா இருக்காரு, அவர் நார்மலாக இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்கள பெட்டுக்கு மாற்றிட்டாங்க. இப்போ பெட்டுலேருந்து நீ ரெண்டு நாளுக்குள்ளே வீட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்களாமா. கல்யாணம் முடிச்ச உடனே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து அவருக்கு எப்படி இருக்குது பொசிஷன் பார்த்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்களாமா. நம்ம பொண்ணோட அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறா. எப்படி நன்றி ஒரு வார்த்தையில சொல்ல முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா எல்லாம் கடவுளுக்கு அந்த வராகியோட அருளால தான் எல்லாம் நடந்திருக்கு, எல்லாமே அவளோட கருணை தான், எல்லாம் வ வராகியோடதும் சித்தரையாவோட கருணையால் தான் இந்த அளவு நல்ல நல்லபடியாக நடந்திருக்கு. அதனால் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நன்றி தம்பி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தம்பி நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து நம்ம மூலிகைகளுக்கு நிறைய விஷயங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற பொண்ணுக்கு வந்து மேரேஜ், அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகிற டைமில் அவங்க அப்பாவுக்கு முடியாமல் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்லிட்டாங்க. காப்பாற்றுறதே கஷ்டங்கிற ஒரு சுச்சுவேஷனில் ஹாஸ்பிட்டல் அட்மிட், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வேறு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் அப்படி ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருந்திருக்காங்க. அதாவது அவங்களுக்கே ஹோப் இல்லாமல் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பட் வராகியோட ஆசீர்வாதத்தில் இப்போ அவர் என்ன மேஜிக் நடந்துச்சோ தெரில, அவர் நல்லா இருக்கார் அப்படின்னு பெட்டுக்கே மாற்றிட்டாங்க. ஆஃப்டர் மேரேஜ் நம்ம எல்லாமே பண்ணிக்கலான்ற மாதிரி டாக்டரே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மேஜிக் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த தம்பி சொல்கிறாரு. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். நிஜமாக அந்த வராகி பண்ணுற ஒரு வேலை, பஞ்சமியில் பண்ணுற அந்த அதிசயங்கிறது தொடர்ந்து பல பேர்த்துக்கும் அது நடந்துகிட்டே இருக்குது. அதனால் வராகி அன்னைக்கு நீங்கள் நன்றிகளை சொல்லுங்கம்மா. வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றி, அது மட்டும் போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, இந்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ராவணன் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ராவணன் வந்து ஒரு தீவிரமான ஒரு sivan பக்தர். அவரை போல ஒரு பக்தியில் சிவனை கும்பிட்றதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு தீவிரமான ஒரு sivan பக்தர் அவர். அவர் வந்துட்டு சிவனோட அருளை வாங்கறதுக்கு sivan வந்து தான் கூடவே இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நான் நினைக்கும் போதெல்லாம் சிவனோட அருள் எனக்கு கிடைக்கணும், எல்லா விஷயத்துலேருந்தும் என்னை பாதுகாக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி ராவணன் பயன்படுத்திய ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் இது. இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அப்படி ராவணனே இயற்றி மனமிறங்கி sivan வர காரணமாக இருந்த அந்த ஒரு மந்திரம், இதை என்ன சொல்லுவாங்கன்னா சிவத்தாண்டவ மந்திரம்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தங்க இக்கட்டான ஒரு சூழ்நிலையில், அது தலை போகிற விஷயம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, மந்திரப்பிடிகளாகட்டும் இல்லை வேற ஏதாவது நோய்கள்ல ஆகட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக நம்ம பிரச்சனைகள்லாம் எல்லாம் பிரச்சனை தனித்தனியாக நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த சிவத்தாண்டவ மந்திரத்தை வந்து ஒரு வாட்டி சொன்னாலே அந்த இடத்துல sivan அவங்க கூடவே இருப்பார். sivan இறங்கி வந்து அவங்க கூடவே இருந்து சிவனை கூடவே இருக்க வைக்குமா, நம்ம கூடவே தங்க வைக்குமா. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சிவத்தாண்டவ மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசுங்க. அது ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி ஒரு எஸ்ஏ டைப்பில் பெருசாக போகும். பட் அதை வந்து ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டான்ஸாக மட்டும் அவ்வளோ பெரிய மந்திரத்தை படிக்க முடியாதவங்க இந்த ஒரு ஸ்டான்ஸாவை வந்து நம்ம பிரதோஷ நாள்லையோ சிவனுக்கு உகந்த எந்த நாட்களாக இருந்தாலும் திங்கக்கிழமையில மூன்றாம் பிறை அன்னைக்கு இந்த மாதிரியெல்லாம் நாட்களில் வந்துட்டு இதை சொல்கிறதாகட்டும், இல்லை உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் உடனே எனக்கு ஒரு சொல்யூஷன் தெரியணும்னு நினைக்கிறவங்களாகட்டும், இந்த மந்திரத்தை நம்ம படிக்கும் போது ஒரே ஒரு வாட்டி சொன்னாலுமே அந்த வார்த்தைக்கு sivan இறங்கி உங்க கூட வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரம் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இது எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேங்க. ஒரு வாட்டி படிச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு வாட்டி மெதுவாக சொல்லி பார்த்துட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஜடாதர ஜடகலஞ்சல பிரவாக பாவிதஸ்தல கலே வலாம்பிலே த்ரிலோச்சன மகேஸ்வர மம மனசி வர்த்ததே ததாஹி நந்தகேஸ்வர மகா காளீஸ்வர ததாஹி நந்தகேஸ்வரே. இதுதாங்க அந்த மந்திரம். ஒரு வாட்டி சும்மா படித்து பாருங்கள், சரிங்களா? அப்போ உங்களுக்கு புரியும். படித்து பார்த்துட்டு பொறுமையாக ஒரே ஒரு வாட்டி சொன்னாலே போதும். ஒரு வாட்டி நீங்கள் மனமுருகி இதை நீங்கள் சிவனை நினச்சி சொன்னாலே அவர் நம்ம கூட இருந்து நம்ம கேட்குற விஷயத்துக்கு உதவி செய்வார். அப்படியாப்பட்ட ஒரு மந் மந்திரம் தான் இது. அதுவும் இன்றைக்கி பிரதோஷம், நிறைஞ்ச பிரதோஷம் அப்படிங்கிறனால sivan கோவில் எதுவாக இருந்தாலும் அந்த கோவிலில் போய் உட்காந்து மனமுருகி இதை ஒரு வாட்டி சொல்லிட்டு வாங்க. சும்மா சும்மா இருக்கும்போதெல்லாம் படித்து படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அது ஈஸியாக புரிஞ்சிடும். ஒரு வாட்டி சொல்லிட்டு வாங்க. நிஜமாக நீங்கள் கேட்டது எந்த விஷயமா இருந்தாலும் அந்த sivan வந்து அருள் கொடுப்பாருங்க. தொடர்ந்து இந்த மந்திரத்தை, அதாவது சிவனுடைய இந்த ருத்ரதாண்டவ மந்திரத்தை யார் ஒருத்தங்க ஃபாலோ பண்ணிட்டு சொல்லிகிட்டே வந்துட்டு அதை படிச்சுட்டே வராங்களோ, தொடர்ந்து சொல்கிறனாலும் நீங்கள் சொல்லலாம். இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படிங்கும் போது அவங்க வாழ்க்கையில் அவங்க மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போக முடியும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையக்கூடிய அளவுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, டெய்லியும் ஒரு வாட்டியாச்சு இந்த மந்திரத்தை எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நினச்சி ஒரு வாட்டி நோட்டில் எழுதி வச்சுட்டு போகிறதும் கூட ஒரு மேஜிக் பண்ணுவாங்க. நீங்கள் இன்றைக்கி காலையில் போகிற ஒரு ப்ராப்ளம் வந்து ஆஃபீஸில் இருக்குது, அதுக்கு வந்து என்னோட பேர் அடிபடக்கூடாது, எனக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், நான் எஸ்கேப் ஆகணும், இப்படி ஏதாவது நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு நோட் எடுத்து இந்த மந்திரத்தை அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பான்னு மட்டும் வேண்டிட்டு ஒரே ஒரு வாட்டி நோட்டில் எழுதி வச்சுட்டு நீங்கள் கிளம்பிக்கோங்க. அது உங்களுக்கு எப்படி சரியாகும்னே தெரியாது. இந்த மாதிரி மேஜிக்கெல்லாம் கூட செய்யக்கூடியது தான் இந்த மந்திரம். எது நடக்கணும், எது நினைக்கிறீங்களோ அதை அப்படியே நடத்தி காமிக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயந்தான் இது. மந்திரம் போட்ட மாதிரி வேலை செய்யும் சொல்லுவாங்கல்ல, அதில் இதுவும் ஒன்று. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான்வெஜ் சாப்பிடாம இதை பண்ணிக்கோங்க. இதை செஞ்சு முடிச்சுட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? நீங்கள் ஏதாவது எழுதணும், ஏதாவது வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா இந்த விஷயத்த, இந்த மந்திரத்தை சொல்லிட்டோ அல்லது செஞ்சு முடிச்சிட்டோ, ஏதாவது கோவிலில் போய் சொல்கிறீங்க, ஏதாவது விஷயம் செய்யணும்னா செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பீரியட்ஸ் டைமில் சொல்ல வேண்டாம். இதுதாங்க விஷயம். கண்டிப்பாக அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.